எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யார பாக்க அவரு அவரு சேர்த்து அதுல கவர் ஆகணும்.
என்னத்தான்
ஆ இல்ல யூடியூப்ல வரும்போது அவரும் கவர் ஆகணும்.
நாட்டுல நல்லதெல்லாம் எடுக்க மாட்டேன், இதுதான் வந்து எடுப்பு பின்ன.
வர மாதிரி எப்படி?
ஆனா கேமராவை திருப்பி வீடியோ எடுக்கிறோம், நீ ஒரு ஆள் தான்டா. சாமியா தெரியுதுங்களா?
முடியலடா முடியலடா.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துங்களா? ஆ நல்லா தெரியுதா? நீ அண்ணான்ட்டியா?
Light light on பண்ணு, லைட் ஆன் பண்ணு,
ரைட்டு, நல்லா ஜூம் பண்ணி எடு.
லைட்.
ஏய் போடா போடா.
ஆண்டாச்சு ஒரு அஞ்சு நிமிஷம்
ஆனதாச்சே, நான் என்ன பாத்ரூம்ல உக்காந்துக்கிறேன்? ஏய் போடா, அவன் என் முன்னாடிடா.
போயிட்டவா.
ஏய் என் முன்னாடிடா வா.
அண்ணினா நம்ம அண்ணினா.
நம்பாட்டியா? ஏய் நீ ஏதோ நீ ஏதோ வளர்ற, நீ மரியாதை போயிடு. பார்த்தா செல்லு வச்சிருவேன் நானு. இந்த மாதிரிலாம் காலை தூக்கக்கூடாது. வீடியோ எடுக்க காத்துங்கிறாங்க.
அம்மா என்னங்க
பக்கத்தில் தான் கேறம்மா.
இருக்கிறீங்களா?
இன்னும் போல போனா மோள சத்தம் கேட்காது.
ஏங்க அபசகுணமா பேசுறீங்க?
ஏமா
அது ஒண்ணும் இல்லைங்க.
செத்துரு, முடியல செத்துடணும். எப்பவுமே யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. செத்தனா குழந்தை பெத்தவங்க உள்ள கிடக்குறாங்க. இவன் ஏழாவது பிரசவம் முடிச்சுட்டு வர மாரி வராயா? சித்திர மாசத்து சனவாத்தி வருத்தியா இப்படி தூக்கின்னு வரா.
யோ பின்ன புள்ள பார்த்தவங்க எப்படி நடப்பாங்க?
ஏய் யாரு புள்ள பெத்தவங்க?
அப்படி
இப்பதான் பெத்துக்கணும். அது அழுகுதா நீ அழுகுதான்னு தெரியல. சரிண்ணே.
ஏங்க நான் ஏன் இப்படி வரேன் தெரியுமா?
ஆ
நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க மேல கை வைக்காதீங்க.
என்ன நிலைமை?
ஆமா மகாராணி அம்மா ஒரு புள்ள போதும் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ஆ அது அவங்க விருப்பம்.
ஐயோ நான் கூட டெலிவரிக்கு போயிருந்தேன்.
ஆமா பெரிய டெலிவரி கேள் நீ.
யோ நான் துணைக்கு போயிருந்தேயா.
சரியா?
டாக்டர் ஆள் தராது எனக்கு பண்ணிட்டாரு.
ஆ போச்சா? எனக்கு ஒன்னாரு போச்சா? கம்யூனிட்டி முண்டை யாரு கேட்டு பண்ண?
நான் என்ன பண்ண, தூங்கினதான் அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
யார் எவா? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துன்னு இருக்கலாம்ல. மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப.
ஐயோ ஏங்க அதிகமா என்கிட்ட கத்தி பேசாதீங்க.
இப்படி பண்ணிட்டாளப்பா. ஆ ஏமா
டாக்டர் என்னை யாருக்கிட்ட பேச வேணாம் நிற்கிறார்.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
தலையெழுத்தா போச்சு எனக்கு.
என்கிட்ட ஏன் பேசிட்டாருனாரு?
ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க?
ஆ
டாக்டரும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதிகமா கத்தி பேசினா தையல் விட்டுருமா.
டெய்லி ரெண்டு குத்து ஓவரில் கட்சிக்கலாமா? ஆ வேற என்ன?
அந்த தையல் இல்லை, இது ஆபரேஷன் குடும்ப கட்டுப்பாடு.
குடும்ப கட்டுப்பாடு.
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்க.
என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்து மாரி பார்த்துக்கிறாங்களே. ஏமா நெடுக்கு இருபத்தி ஏழு தைலா?
இல்லை இல்லை இல்லை, குறுக்க மூணு தையல்.
ஆ குறுக்க மூணு, நெடுக்கு இருபத்தி நாலு.
ஆமா
என்னடி கலர் கலரா பிலிமு காட்டுற பிலிமு. வாத்தா தையல் விட்டு விட புரிய வைக்கா.
இருங்க, நான் வேற மயக்கத்துல என்ன போல வந்துச்சுன்னு பார்க்கல.
ஆ உள்ளே பார்க்கறது இல்லையா இதெல்லாம்?
இரு நான் இதோ பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ டேய் ஆபரேட்டர் டெஸ்ட் இருந்தா குடுறா.
ஏன் ஐயா என்னங்க ஐயாவுக்கு ஆம்பளை பையன் பிறந்துக்கிறான்.
பணங்க நுங்கு எடுக்கிறா பொழுது. ஆ ஏன் அதை தடவி பார்த்தா தெரியாதா? பேண்ட் இஸ்து நோண்டி பார்க்கணுமா? அதை ஐயோ ஐயோ
எதையும் கண்ணால பார்க்கணும்.
குடுமா குடுமா
பார்த்துட்டாலும்
ஐயா குழந்தை உச்சாரா பிடிங்க,
ஆ
குடுமா.
தலை வேற கொலை கொல்லாம் ஆடுது.
பின்னால சென்டரிங் வச்சு விட்டுருங்க. கோபாலே நாலு மூட்டை களவு போடுறா.
எதுக்கு மாணிக்கா?
ஐயா இளவரச தலையெழுத்து பாத்தீங்களா?
குழந்தை பாருப்பா.
இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தம்மு போய்விடு ஐயா. அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலா வாரி வாரி வழப்பீங்க வழங்கிருப்பீங்க.
உண்மைதான்.
பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏழுமை குடும்பம் பத்து ஆயிரம் ரூபாய்க்கு நடிங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறேன்.
ஏங்க உடம்பு முடியல என்ன பண்றது?
என்ன என்ன
ஆபரேஷன் பண்ண உடம்பு தான் நடக்கும்.
வைகாசி ஆடி மாச்சிக்கிட்டு போய் நானே ஆபரேஷன் பண்ணிட்டு அதுவேன்.
உனக்கு நான் பண்ணிடுறேன் நிர்வாணம்.
ஆள் ஏமாந்தா பண்ணுங்க.
நிர்வாணம் பண்ணிடுறேன் உனக்கு.
ஆ போடிய.
சின்ன தாயே நராசாவே தோன்றி நரோசாவே சொல்லவாராரோ தன் சொந்தங்கள் யாராரோ தன் கண்ணீர் தான் நீயோ.
மொல்ல மொல்ல உக்காருமா தளிச்சு முள்ளக்காரி.
ஐயோ அம்மா அம்மா.
ஐயா அந்த நர்சியா சக்காலத்து இடுப்புல துணி கடந்து விட்டுக்கிறப்ப.
அவளை ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துனே தெரியாப்பா.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரி இல்லப்பா.
ரைட்டுமா? ஏம்மா மகரணியம்மா இப்ப சுமாரா குச்சானா குமாரு?
ஓ சேத்த சுமாருப்பா. அஞ்சு மணிக்கெல்லாம் லீவ் போடலாம் தான் பார்த்தா நானா விடுவேன்.
ஆ
நல்ல புள்ள இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கூட ஒரு நூறு ரூபாய் கொடுக்கலான்னு பாக்குறேன், தூங்கிட்டான். அதனால விட்டேன்.
நூத்தி நூத்தி நாற்பத்தஞ்சா கொடுத்துரு.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, அதாவது அம்மா மடி மேல உட்காந்து
கெடுக்கிட்டே அம்மா நீ தான். நூறு நூறா கொடுத்தா நாற்பத்தஞ்சு அவன் போட்டு சாப்பிட்றான். ஆ நான் கொடுத்தா கடைக்கு வந்து நூறு ரூபாய் தரியா? நான் டெய்லி தானே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் போயிது வந்து உனக்கு மூணு நோட்டு கொடுக்குறேன், நூறு நூறா.
நூறு நூறுரூவா கொடு, நூறு நூறுரூவா. ஏம்மா புள்ள பெத்தவங்கள எவ்வளோ பேர் பார்த்துக்கிறேம்மா, ஆனா உங்க ரெண்டு பேரும் மாரி நான் பார்க்கலம்மா.
ஆ ஐயோ ஏன் என்ன
ஏன் என்ன
அவன் நாட்டு வரா இப்படி வரா. இந்த அம்மா அந்த நாட்டு கோழிக்கு முடியெல்லாம் பிடிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கா, மீதி இருக்கிற முடியெல்லாம் ஓலை போட்டு தீசி எடுப்பாங்க, மேல அனல்ல காட்டுறாங்களே.
ஏங்க அது நான் அது நாட்டுக்கோழி.
புள்ள பெத்தவங்க அப்படியே வந்து உட்காருவாங்க,
மஞ்சாராவை தட்டி விட்டு தீசிட்டா.
அது
தீச்சிட்டு தான் மஞ்சள் தடுவாங்கம்மா. சரியான ஆள் நீ.
ஆ அது நாட்டுக்கோழி.
ஆ
ஆனா நீ பொந்த
மஞ்சாக்கு தடவி மஞ்சா சீ தீ.
மஞ்சாவை தடுக்கலான்றியா?
ஆனா நீ நல்லா பொந்த கோழி மாதிரி இருக்கிற.
ஆ நீ சப்ப கோழி மாரி இருக்கிற கவனிடி.
ஏய் வாய் மூடு.
ஏங்க குழந்தை கொடுங்க.
இந்தாமா
குழந்தை கொடுங்க.
குழந்தை முகத்தை பார்த்தா தான் அந்த வழியெல்லாம் பறந்து போவையா.
குணவதி.
ஏ ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம்,
அப்படி இல்லம்மா, அப்படி கிடையாது.
ஆ இரு.
என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள.
டேய் என்னடி பண்ற?
குரங்கு திட்டு.
கம்மியாட்டி முட்டா அப்படியே அடி உரம் எடுப்பாங்க.
என் புள்ள, என் புள்ள.
இப்படி எத்தாடிய உரம் எடுக்கணும்னா காது புடிச்சிலே எடுக்கணும்.
ஐயா வாடிக்க அச்சு போடுவா அப்படியே.
ஐயோ ஐயோ. ஆ அடிச்சு விடாரு.
குடுமா குடுமா.
ஐயோ
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்து நமது எள்ளுப்பாறை கிராமம் சேர்ந்து சாலை பணியாளராக பணியாற்றக்கூடிய மதிப்புக்குரிய கருணை உள்ளம் படைத்த ஆ கருணாநிதி திருவாளர் கருணாநிதி அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏமா குழந்தை அப்படியா கொஞ்சிட்டு உங்களுக்கு தெரியலம்மா, நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
வேற எப்படி?
கசுவால அந்த பிகாசு பல்லு எடுத்து போய் அதுக்கிட்ட காட்டுற. குழந்தை ராத்திரில அழுது அழுது அழுவது.
அதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க புள்ள அச்சம்.
ஆ ஆமா
நம்ம புள்ளைய அடிக்கலாம் ஒதுக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ தோல் குச்சி முருங்கை மரத்தில் மாட்டி வச்சுக்கிறேன் பாரு.
ஆ குழந்தை எங்க? ஆமா அது நான் ஆட மாட தோல் அடிப்பேன்.
ஏன் பெத்த உனக்கு தெரியலையா?
அடிச்சு போறேன் பாரு.
ஏய் ஓடியா பால தனி கட்டாட்டி என் தலையில கட்டி போய் கொம்பா போச்சுமா.
ஏம்பா தாலி கட்டிய மனைவி பார்த்து அப்படிலாம் பேச.
ஏ கொண்டாட்டியாவ பேய்மா என் நேரமா லக லகன்னு கத்தி கிடக்குறான். குழந்தை எங்க போட்டு வந்தேனே தெரியல. அவ
ஏம்பா அப்படிலாம் பேசாதப்பா.
ஆ கட்டவத்துல இருந்து ஆரணிக்கு ஷிஃப்ட் பண்ணாலும் பண்ண ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல low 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 low. யாரியவா? Low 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 இல்லடியே லாரி
ஆளு கூட வந்த பாத்து
பத்து
உங்க ஆத்தா ஜேசிபி,
உங்க அம்மா டிராக்டரு, உங்க அம்மா மூணு வாட்டி சாப்பிட்றோம்.
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா பாருமா.
மாணிக்கா, என்ன காஞ்சிக்கா காயலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
ஓ
ஆ
என்னம்மா போலூர்ல வச்சுக்கிற கடை காயிலாங்கடை வச்சாலும் வச்சோம் போடாதவெல்லாம் போடுறான்.
வியாபாரம் சுமாரா
ஏய்
ஏ இரும்பே தாண்டி போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்து பொழுது ஏற்கனவே போயிட்டு கிடக்குது இங்க.
நான் கூட என்னமா நினைச்சேன்.
மாணிக்கா, என் மகனை பார்த்தாயா?
ஓ அடடா
பார்ப்பதற்கு என் கணவர் போலவே இருக்கான் பாரு.
மகாராஜா அப்படியே உச்சி எடுத்துன்னு வந்துக்குதுமா.
ஆமா ஐயா
கண்ணு மூக்கு மர வண்டி மாட்டாட்டுக்குது. வண்டி வண்டி மாட்டேங்குதுங்க. ஆ என்னங்கம்மா?
மாணிக்கா, குழந்தை அழுதுட்டே இருக்கம்மா.
ஐயோ என்னன்னு தெரியல.
பச்சை மிளகா ரெண்டு வயசு சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாம், இறவத்துல கட்டி வச்சுக்கிற பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊத்திக்க உக்காந்து சீரியல் பாத்தீங்கன்னா நாய் வந்து நக்கி நடக்கும் மூஞ்ச.
ஐயே அதெல்லாம் இல்லைங்க, குழந்தை பசியா இருக்கிறான், பசி ஆத்தணும்.
யாரியவா? ஆ ஆ நான் ரெண்டு செக்கா தட்டா பாத்ரூம்ல இருக்குது ஆத்துறதுக்கு.
என்னத்துக்கு சூடாக்குது ஆத்தணும்.
நீ தான் சொன்ன.
ஏ யார் அது?
ஆ பால் கொடுவேன்.
பால் கொடுக்க போறோம் போய் அப்படி.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம். நமக்கு என்னத்துக்கு?
ஏம்மா உனக்கு தெரியாது
ஏங்க திருத்தணிக்கு மாலை போட்டுக்கிறீங்களா?
எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா.
சரிதானே? நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்ற மாதிரியே பால் கொடு.
ஏய் ஆச்சா நேரம் ஆகுது.
ஆ இல்லை இரு செத்த நேரம்.
எனக்கு பசி எடுக்குதுங்க.
ஆ நீ வந்து குடிச்சு கூட.
ஏய் சரி நான் வந்து சாப்பாடு போடுறீங்க.
ஏன்டா வேற உங்க அப்பா தான் ஒரு பக்கம் பைத்தியக்காரன் கத்தி கிடக்கு, என்னதுக்காக வேற?
ஆமா அப்ப பைத்தியக்காரன் லூசு மென்டல் அப்படித்தான் சொல்லணும் பிள்ளையாண்ட.
அழாதடா திருடனுக்கு வந்த பையன் ஏன் வேற?
எனக்கு அப்பவே சரியாக தான் மாணிக்கத்துக்கு போறல யாரோ திருடனுக்கு போறது. ஏமா திருடன் பேரு என்ன?
ஏய்
மாணிக்கம்.
மாணிக்கத்தையும் திருடன் ஆகிட்டீங்களா?
ஆமா சீக்கிரம் எப்படி சொல்லி கொடுற எனக்கு.
முதல்ல இப்படி உக்காரணும்.
ஆ
என்னது
அண்ணா அண்ணா அண்ணா
அவரு அவரு சேர்த்து அதுல கவர் ஆகும்.
யாருக்கு அது?
ஆ இல்ல யூடியூப்ல வரும்போது அவரும் கவர் ஆகும்.
நாட்டுல நல்லதெல்லாம் எடுக்க மாட்டேன், இதுதான் வந்து எடுப்பு முன்ன.
வராம எப்படி
ஆனா கேமராவை திருப்பி வீடியோ எடுக்கிறோம், நீ ஒரு ஆள் தான்டா. சாமியா தெரியுதுங்களா?
முரலனா முரலனா
இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துங்களா? ஆ நல்லா தெரியுதா? நீ அண்ணான்ட்டியா?
லைட் லைட் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு,
ரைட்டு, நல்லா ஜூம் பண்ணி எடு.
லைட்.
ஏய் போடா, ஆனதாச்சே.
ஆண்டாச்சு ஒரு அஞ்சு நிமிஷம்.
நான் என்ன பாத்ரூம்ல உக்காந்துக்கிறேன்? ஏய் போடா, அவன் என் முன்னாடிடா.
போயிட்டா போயிட்டவா
டேய் என் முன்னாடிடா வா.
அண்ணினா நம்ம அண்ணினா
நம்பாட்டியா? டேய் நீ ஏதோ நீ ஏதோ வளர்ற, நீ மரியாதை போயிடு. பார்த்தா செல்லு வச்சிருவேன் நானு. டேய் யாரவன்? உலகத்திலேயே விலை மதிப்பு இல்லாத கலப்படமே இல்லாத ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால் சொல்லுவாங்க. குழந்தைக்கு பால் கொடுக்குற, அதை போய் வீடியோ எடுக்கிறிய, ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆகி வாப்பா.
அவரு பாரு, அடுத்தது பாரு.
ஆ டேய் என்ன லைன் கட்டின்னு வர்றீங்க?
நான் என்ன பண்றோம்?
ஆ நான் என்ன பண்ணிட்டேன்னா எடுத்துன்னு போகலாம்.
நான் என்ன பண்ணிட்டோம்?
ஏய் ஏய் ஏந்திரி, எல்லாம் உன்னால வருது.
ஏய் யார் பாரு?
நீ ஏன் எங்க உக்காச்சா?
ஏய் நான் என்ன பண்ணிட்டேன்?
பாரு எங்கேயோ நிக்கிறான்.
ஏய் போடாதீங்க,
என் மொண்டாட்டி பத்தி தெரியாது, தேங்காய் சோரண்ட மேல் சுவாட்டி போடுவா. நானே மாட்டிக்கிட்டு மூச்சுக்கிறேன், ஓடி போடு. ஏய் ஏந்திரியா.
இருங்க.
ஆ
சத்தம் போட்ட குழந்தை பால் குடிக்குமா?
ஆ சொசைட்டில பால் காலி ஆயிடும். ஆச்சா என்னடியா என்ன எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ. பாவாடை கிழிச்சிட்டு போதுமா?
மாணிக்கா பாப்பா மகனுக்கு பேர் வைப்பா.
ஏம்மா மா பால் குடுப்பியா?
ஆ ஆ ஆமா, சீக்கிரம்.
ஏமா குழந்தைக்கு பேர் தானே நல்ல பேரை வச்சிருமா. ஐயா உங்க நாடோ விஜயபுரி நாடு, அதனால இந்த ஆண் குழந்தைக்கு
வாழ்க வாழ்க.
அம்மா மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கொடியா இருக்கு நீ.
என்னங்க வாழ்க வாழ்க சொன்ன பேர் வச்சு நம்ம பிள்ளைக்கு ஒரு பேரை வை.
ஒண்ணும் வேணாம், மூக்கு சளி தப்பலாம்.
ஐயா நல்லா இல்ல.
நீ விட்டா நல்லா இல்லை, வச்சுக்கிட்டு குடும்பம் இல்ல.
ஏய் குழந்தை என்ன அழகா கணப்பா
ஏய் போதும் போடியா.
அண்ணா, இந்த குழந்தை நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆ என்ன பேருப்பா?
அண்ணா மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
அதாவது மாணிக்க நானு ஜோதினி எப்படின்னா உள்ள நோய்க்கல.
நல்லா தான் விடு.
உனக்கு எல்லாம் தான் நல்லா இருக்கும். சாமியா உன்னை நான் தெரியாதான் கேக்குறேன், உனக்கு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒண்ணு கிடையாதா?
அண்ணா தெரிஞ்ச கேளுங்கண்ணா. யாருமே இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து போய் கொளுத்துற?
நான் எங்கண்ணா போய் கொளுத்துனேன்?
ஆ
நீங்க தானே எனக்கு போய் கொளுத்துட்டீங்க.
நான் கொளுத்துட்டனா நீ ஒரு ஆள் தான் சொல்லாத இருந்த, நீ சொல்லிட்டியா?
ஆமாண்ணா. அண்ணா எனக்கு பார்த்த பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணினீங்க,
ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுறேன், நீ போ.
அது தப்புண்ணா. அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேண்ணா.
ஆ
அதுல இருந்து நான் சாமியாரா மாறிட்டேண்ணா.
நீ சாமியார் ஆனப்பறதான் அமக்களம் அதிகமாகுது. நானும் சாமியார் ஆகுறேன், அவன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன். ஒரு வாரத்துல சத்தியமா.
அட என்னய்யா மாணிக்கா, அவ எதோ சொன்னான்னு சொல்லிட்டு கையை ஓட்டிக்கினேன்.
ஓ கை வச்சு என்ன முறைக்கீரை வச்ச மாதிரி சொல்ற?
இல்லப்பா, ஏன்பா வேகமா அடிச்சு கை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகலமாக்குறாங்கப்பா.
மாணிக்கா
என்னம்மா?
பசிக்குதுப்பா.
ஐயோ, எனக்கு சாப்பாடு போட்ட தெய்வம் பசிக்குது சொல்லுது. இத நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க எனக்கும் பசிக்குதுங்க.
என்னம்மா பீ துன்றியா?
ஏய் என்ன சொல்றீ?
பிரியாணி பிரியாணி சாப்பிடுறேன். ஆ, முட்டை பிரியாணி பாத்துவாமா. என்ன புள்ள பெத்த உடம்பு அப்படியே ஓடுவாங்க.
உள்ள வாமான்னு தான் சொல்றேன்.
தெரியாத ஓட்டுமா.
ஆ, தெரியாத கூட ஓடுமா. ஏமா குழந்தைய விட்டு விட்டு போவாத, எட்டுமா இறவாங்க சொல்லிவிடுவா.
ஆமா
குழந்தை வாங்கிக்கோ.
வாடா என் செல்வமே.
வேட மாணிக்கம் பெற்றெடுத்த என் முத்து வேட
முத்து ஏமா தொட்டியில போட்டு கொம்பு எடுத்து களை கொடு, மாடு குடிச்சிட்டு போடுவான்.
எத்தனை எத்தனை பேர் தொட்டில போடு. ஐயா தொட்டிலையா?
தொட்டியில போட்டு என்ன தவிடாதியா யாரியவா?
என் புள்ள உன்னே பாக்குறேன்.
ஏனை ஏனை கட்டி வச்சுக்கிறேன்.
அது நிலக்கண்ணு பட்டு போய்க்குது மாட்டேன்.
ஏய்
ஏமா குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா கேட்டுறேன்.
சின்ன பிள்ளை பேசுறேன்.
என்ன?
செலவு இல்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும்.
ஆ, கொடி சலுவா எந்த கடையில?
ஆமா, மெடிக்கல் ஷாப்ல.
ஏ, நாட்டு மருந்து கடையில தானே வாங்கி வருவாங்க. நிமிஷத்துக்கு ஒரு நட நடக்கிறீங்களா? எங்க தான் வரீங்க நீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தா வரோம்.
நடக்க மாட்டீங்களா?
அதானே.
ஆ, ஓ, என்னடியா நேரம் ஆகுதியா?
என்னங்க சீக்கிரமா போனாப்புல போய் வாங்க. வரும்போது ஞாபகமா குழந்தை காப்பஸ் வாங்கிட்டு வா.
காம்பஸ் வாங்கி அந்த சொறி மாட்டி விட்டுறாங்கண்ணா.
ஐயே போட்டு விட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்து கிடக்கேன்.
ஏய், காம்பஸ் இப்படி வரையறியே, குழந்தைக்கு போறது பேம்பஸ்.
ஆ அதுதான் வாங்க.
ஐயோ ஐயோ கரமம். சீ. ஓ சரி சரி, நேரம் நான் போய் வரேன்.
ஏங்க வாங்கல போனாப்புல போய் சீக்கிரமா வாங்க.
என்னடியா என்னத்துக்கு வாங்க வாங்கணுங்கிற? ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யார பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
என்னத்தான்
என்னாலேயே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, பாராமே இருக்கிற.
ஏன் என்ன எனக்கு குறை?
சூப்பரா இருக்கிறமா?
ஆ ஏங்க ஏன் தெரியுமா வர சொல்றேன்?
சூப்பரு. ஆ, ஏன்
எல்லாம் என்ன அப்படியே வச்சுக்கணும் வாங்கிறது குறு குருன்னு பாக்குறாங்க.
ஏன் என்ன விஷயம்?
சேலை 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 கட்டினா கொர கொர கொரன்னு பார்ப்பாங்க. குட்டை குட்டை ட்ரெஸ்ஸை போட்டா தூக்காம இருக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸும் குட்டா கட்டணும் ட்ரெஸ்ல ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா அலையா அலையும் தனியா தனியா பூவும் சொல்றியா மாமா ஊ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா செமையா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பு கலரும் மாலையும் இல்லைங்க. எறும்பா ஐம்பது அனுப்பியா மாமா.
மரகதா, ஒன்னும் அவசரப்படாத, வெக்கப்படாத. நான் நாட்டு வந்து கடைக்கு போய் குளி குளிச்ச செலவு வாங்காது கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன்டி, பைத்தா ஊ சொல்றேன்டி.